வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை சந்திச்சு. கந்தர்வ நாட்டு அரண்மனை முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப நாளாக பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து கந்தல் துணி, அந்த பழைய சோறு, இது மட்டும்தான் 3 வேளையும் உணவாக கிடச்சிச்சு. அவனுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது உள்ள அரண்மனையில் போய் நல்ல விதமாக சாப்பிடணும், நல்ல ட்ரெஸ் போடணும்னு ஒரு ஆசை. மன்னர்கிட்ட போய் எல்லா பேரும் மக்கள் அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இவனுக்கு ஒரு ஆசை, நம்ம போய் கேட்டுருவோமே அப்படின்னோடனே வாசலில் போய் கேட்கணும். நான் ஏதாவது ராஜாட்ட போய் உள்ளே விட மாட்டேன்ட்டான். அப்புறம் ராஜா ராஜான்னு வெளியே இருந்து கத்துனோடனே சவுண்டு கேட்டோன்னே அவனை அனுப்பியா என்ன அப்படின்னோடனே உள்ளே வரான். என்னையா வேணும் உனக்கு அப்படின்னோடனே, உங்கள் ட்ரெஸ்ஸு எனக்கு வேணும், உங்கள் சாப்பாடு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு உனக்கு என்ன எப்படி ஒரு ஆசையா, சரி வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அவனை நல்லா ராஜ உபச்சாரமாக அரண்மனை சாப்பாடு போட்டு தன்னுடைய ட்ரெஸ்ஸையும் கொடுத்துட்றாரு, ஒரு அங்கியை கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு, இந்த ட்ரெஸ்ஸு கிழியாது, அழுக்காகாது, நீ காலம்பூரா போட்டுக்க, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை வச்சு நீ புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்க அப்படின்ன உடனே அவனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. வெளியில் வந்த உடனே ராஜா பொய் சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கந்தல் துணியை வந்து மூட்டை கட்டி பக்கத்துலேயே இடுக்கி வச்சுக்கிட்டே அலையிறான். பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்க இடமெல்லாம் போட்டுட்டு போகிற இடம் பூராமே அவனுக்கு ராஜா உபச்சாரமான சாப்பாடு, எங்கே போனாலும் அவனுக்கு படுக்கிறதுக்கு இடம், நல்ல வசதியாக வந்து அவனுக்கு செல்வ செழிப்பாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. சாப்பாடு பிரச்சனை இல்லை, தங்குற இடம் பிரச்சனை இல்லை, ட்ரெஸ்ஸு பிரச்சனை இல்லை. அந்த ட்ரெஸ்ஸை அவுக்கவே மாட்டேன்றான். ஆனாலும் அவனுக்கு வந்து அந்த அழுக்கு மூட்டையில் சுற்றி வச்சுருக்க பழைய ட்ரெஸ்ஸை தூக்கி எறிய மனசு இல்லை. திடீர்னு கிழிஞ்சி போச்சுன்னா எப்படி போடுறது, நிர்வாணம் அடைய முடியாதுன்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டே இருந்தோன்னா அவனுக்கு பேர் என்ன வந்துருச்சு, அழுக்கு மூட்டை பிச்சைக்காரன், அழுக்கு மூட்டை பிச்சைக்காரன் சொல்லி அவனுக்கு பேர் வந்துருச்சு. அந்த பேர் வந்த உடனே அவனுக்கு தாங்க முடியல, நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு நம்மளை அழுக்கு மூட்டை பிச்சைக்காரன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், தூக்கி எறிஞ்சிடறான். அந்த அழுக்கு மூட்டையை தூக்கி எறிஞ்ச உடனே அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவனுடைய முகத்தில் தேஜஸ், ஒரு பொலிவு, சாப்பாடெல்லாம் வந்து அமோகமாக வர ஆரம்பிச்சிருச்சு, தன்னால் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறவங்களாம் கூப்பிட்டு வச்சு நல்லா ஒரு செல்வ செழிப்போடு அவனை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க போகிற இடமெல்லாம். அப்போ தன்னுடைய அழுக்கு மூட்டையை தூக்கி எரிஞ்சதுக்கப்புறம் தான் அவனுக்கு விடிவு காலமே பிறக்குது. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நம்ம எவ்வளோ தான் செல்வ செழிப்பில் இருந்தாலும் கூட நம்ம மனதில் இருக்க அழுக்கு வெளியில் எரிந்தால்தான் நம்ம அந்த செல்வ செழிப்பு நம்மிடம் தங்கும். ஸோ அழுக்கை, அதாவது மனம் எனும் அழுக்கை வெளியேற்றுவோம், ஒரு நல்ல வாழ்க்கை வாழ.